சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் மலர் திருவடிகள் போற்றி போற்றி. பதிகம் 122, திருமுறை 2, பாடல் 3. திருச்சிற்றம்பலம். வண்டு வாழும் குழல் மங்கை ஓர் கூறுகந்தார் மாதி. வண்டு வாழும் குழல் மங்கை ஓர் கூறுகந்தார் மாதி. துண்டம் மேவும் சூடர் தொல் சடையார்கிடம் ஆவது. துண்டம் மேவும் சூடர் தொல் சடையார்க்கு இடம் ஆவது. கெண்டை வாய மடுவில் உயர் கேதகை மாதவி. கெண்டை வாய மடுவில் உயர் கேதகை மாதவி. புண்டரீகம் மலர் பொய்கை நிலாவும் புகலியே. புண்டரீகம் மலர் பொய்கை நிலாவும் புகலியே. திருச்சிற்றம்பலம். காவாய் கழக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.